கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கும் அநேக கேள்விகளோடு அமர்ந்திருக்கிறீர்களோ? நான் இவ்வளவு ஜெபிக்கிறேன், இந்த காரியத்தில் எனக்கு பதில் கிடைக்கவில்லையே, நான் ஆண்டவரை நோக்கி இந்த காரியத்திற்காய் அதிகமாய் கதறிவிட்டேன், ஆனால் மனுஷர் கண்களில் எனக்கு தயவு கிடைக்கவில்லையே. ஆண்டவர் தயவை உண்டு பண்ணுவாரானால் எனக்கு இவை எல்லாம் நடக்குமே, ஏன் ஆண்டவர் தயவை உண்டு பண்ணவில்லை, ஏன் நாளுக்கு நாள் என் நிலைமையை மோசமாகிக் கொண்டே இருக்கிறது என்று கேள்வியோடு இருப்பீர்கள் என்றால், இந்த நாள் தியானத்தில் ஆண்டவர் உங்களுக்கு பதிலை சொல்ல விரும்புகிறார். யாத்ராகமம் 11ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கர்த்தர் மோசேயை நோக்கி, எகிப்து தேசத்தில் என் அற்புதங்கள் அநேகமாகும்படிக்கு பார்வோன் உங்களுக்கு செவி கொடுக்க மாட்டான் என்று சொல்லியிருந்தார். தேவ ஜனமே, நமக்கு இந்த சம்பவம் நன்றாக தெரியும். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் அடிமைத்தனத்திலிருந்து முறையிட்டுக் கொண்டிருந்தார்கள். ஆண்டவர் கிருபையாய் இறங்கி அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று முடிவு செய்து விட்டார். அதற்காகத்தான் மோசேயையும் அனுப்பினார். மோசேயும் ஆரோனும் சில அற்புதங்களை பார்வோனுக்கு முன்பாக காண்பிக்கிறார்கள். ஆண்டவர் நினைத்திருந்தால் முதல் அற்புதத்திலேயே பார்வோனுடைய இருதயத்தை மாற்றி இருக்க முடியும். அதாவது நீங்கள் போய் ஆராதனை செய்யுங்களை சொல்லி இருக்க முடியும். ஆனால் நீங்கள் வேதத்தை தெளிவாய் வாசிப்பீர்கள் என்றால் ஒவ்வொரு இடத்திலேயும் கர்த்தர் பார்வோனின் இருதயத்தை கடினப்படுத்தினார், ஆகவே அவன் ஜனங்களை போக விடவில்லை என்பதை நாம் வாசிக்க முடியும். தேவ ஜனமே, அதை எத்தனை பேர் கவனித்திருக்கிறீர்கள்? ஆண்டவர் தான் இருதயத்தை கடினப்படுத்தினார். ஆனால் ஆண்டவர் தான் அவர்களை விடுதலையாக்க மோசேயை அனுப்பினார். ஆண்டவர் என்னதான் செய்ய இருக்கிறார் ஒன்றும் புரியவில்லையே. இப்பொழுது ஆண்டவருக்கு அவர்களை விடுதலையாக்குவது சித்தமா அல்லது அங்கே இருப்பது சித்தமா என்று கேள்விகள் வரலாம். ஆண்டவருக்கு அவர்களை விடுதலையாக்குவதுதான் சித்தம். ஆனால் சாதாரணமாக விடுதலையாக்குவது சித்தம் அல்ல. ஏனென்றால் வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, என் அற்புதங்கள் அநேகமாகும்படிக்கு பார்வோன் செவி கொடுக்க மாட்டான் என்று. தேவ ஜனமே, பார்வோன் செவி கொடுக்காமல் போக போக, அதாவது பார்வோனுடைய இருதயம் ஒவ்வொரு முறையும் கடினப்படப்பட அதுவரை நடக்காத அற்புதங்களை ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக அந்த எகிப்தில் செய்து காண்பித்தார். தேவ ஜனமே, இன்றைக்கும் நான் இவ்வளவு ஜெபித்து மனுஷர் கண்களில் தயவு இல்லையே, இந்த காரியம் மாறவில்லையே, ஏன் ஆண்டவர் இதை இப்படி செய்கிறார்? அவர்தானே எனக்கு இந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்தார், ஆனால் என் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் வாக்குத்தத்தத்திற்கு எதிரானதா இருக்கிறது, முரண்பாடானதா இருக்கிறது ஏன் என்று கேள்வியோடு இருப்பீர்கள் என்றால், தேவ ஜனமே, ஆண்டவர் உங்களுக்கு அநேகம் அற்புதங்களை செய்யும்படிக்கு, அதாவது உங்களை சுற்றி இருக்கிற ஜனங்கள், நீங்கள் அடிமைப்பட்டதை பார்த்த ஜனங்கள் உங்களுக்கு ஆண்டவர் செய்த அற்புதங்களை பார்க்கும்படிக்குத்தான் சில நேரத்தில் சில ஜெபங்களுக்கு காதை அடைப்பது போல காணப்படலாம். ஆனால் அவர் அற்புதமாய் அதிசயமாய் இதுவரை யாருக்கும் நடக்காத காரியத்தை உங்கள் வாழ்க்கையில் நடப்பித்து சுற்றிலும் இருக்கிற கண்களுக்கு முன்பாக ஆச்சரியத்தை உண்டாக்கித்தான் உங்களை நீங்கள் நினைத்திருக்கிற காரியத்தை செய்வார் என்பதை மறந்து போகாதிருங்கள். தேவ ஜனமே, ஏன் ஆண்டவர் செய்யவில்லை என்று கேட்பதை விட்டுவிட்டு, ஆண்டவரே இன்னும் எத்தனை அற்புதங்களை எனக்காக வைத்திருக்கிறீர், என்னை சுற்றி இருக்கிற ஜனங்கள் பார்க்கும்படியாக, என்னை ஏளனமாய் பேசின ஜனங்கள் ஆச்சரியமாய் என்னை பார்த்து பேசும்படியாக இன்னும் என்னென்ன அற்புதங்களை வைத்திருக்கிறீரோ அதை செய்யும் என்று ஜெபித்து பாருங்கள். உங்களுக்காக அவர் அற்புதங்களையும் செய்வார். நீங்கள் நினைத்திருக்கிற ஆசீர்வாதத்திற்கு நேராய் உங்களை நடத்தியும் செல்வார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.